எந்த கட்சிக்கு எத்தனை சீட், ஒவ்வொரு கட்சிகளின் வாக்கு சதவீதம், 40 தொகுதி சர்வே ரிசல்ட், அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இன்னொரு பக்கம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசங்களுடன் மாபெரும் வெற்றியை பெற்றதற்கு தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு என்பது பெரும்பான்மையாக இருந்தது என்பது முக்கிய காரணமாக அமைந்தது. அப்போது இருந்ததை காட்டிலும் தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு என்கிற அலை குறைந்திருப்பதை இந்த தேர்தலில் கவனிக்க முடிகிறது. கூட்டணி பலம் என்பது இந்த தேர்தல் முடிவுகளில் எப்படி வினை புரிந்திருக்கிறது என்பதை மின்னம்பலம் கருத்து கணிப்பில் கிடைத்த தகவல்கள் அடிப்படையில் பார்ப்போம். திமுக கூட்டணியில் கூட்டணி பலம் என்பது மிக நன்றாக வேலை செய்கிறது. காங்கிரசின் வாக்குகள் திமுகவிற்கு செல்வதும் திமுகவின் வாக்குகள் காங்கிரசுக்கு செல்வதும் எந்த சேதாரமும் இல்லாமல் முழுமையாக நடக்கிறது. அதேபோல் தலித் வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மூலமாக திமுகவிற்கு செல்கிறது. அதேபோல் திமுகவின் வாக்குகளும் விடுதலை சிறுத்தைகளுக்கு பெரும்பான்மையாக செல்கிறது. எல்லா கட்சிகளின் வாக்குகளும் ஒன்றாக சேர்கின்ற ஒரு பெர்ஃபெக்ட் கெமிஸ்ட்ரி திமுக கூட்டணிக்கு அமைந்திருக்கிறது என்பதை கருத்து கணிப்பில் அறிய முடிகிறது. இது போன்ற கெமிஸ்ட்ரி தான் அதிமுக கூட்டணியிலும் நிலவுகிறது. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை அதிமுக மற்றும் தேமுதிக இரு கட்சியின் தொண்டர்களும் மிக தீவிரமாக களத்தில் வேலை செய்து வருகிறார்கள். அதிமுகவின் வாக்குகளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற துடிப்பு அவர்களிடம் இருப்பதை எல்லா தொகுதிகளிலும் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமியும் ஓரளவிற்கு வசதியான வேட்பாளர்களை களமிறக்கியிருப்பதால் திமுக அளவிற்கு இல்லை என்றாலும் தாராளமாகவே செலவு செய்து வருகிறார்கள். தேமுதிகவில் கடந்த பாராளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் சரிந்த கட்சியின் வாக்குகளை எப்படியாவது அதிகப்படுத்தி முந்தைய நிலைக்கு மீண்டும் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். தேமுதிக போட்டியிடும் தொகுதிகளில் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் செலவு செய்து கடுமையாக உழைக்கிறார்கள். அதேபோல் அதிமுக போட்டியிடும் தொகுதிகளிலும் தேமுதிக தொண்டர்கள் இரவு பகல் பாராமல் வேலை செய்து வருகிறார்கள். அதே சமயம் பாஜக கூட்டணிக்கு இப்படி ஒரு பொருத்தம் அமையவில்லை என்பதை எல்லா இடங்களிலும் கவனிக்க முடிகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிடும் தர்மபுரி தொகுதியில் அமமுகவை காண முடியவில்லை. அதேபோல் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் போட்டியிடும் தேனியில் பாமக இல்லை. இன்னொரு பக்கம் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடும் கன்னியாகுமரி தொகுதியில் பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் இல்லை. இதன் காரணமாக பாஜக கூட்டணிக்கு கூட்டணி பலம் என்பது பெரிதாக வேலை செய்யவில்லை. பாமக தொண்டர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தபோது இந்த செய்த களப்பணியை இப்போது பார்க்க முடியவில்லை.